இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.
லியனார்டோ டாவின்சி அனைத்து காலத்திய சிறந்த கலைஞர்கள், கண்டுபிடிப்பாளர்களில் ஒருவரான இந்த மேதைக்கு பொருந்தக்கூடிய சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அநேகமாக இவர் தனது மோனோலிசா ஓவியம் மூலம் மிகவும் புகழ் பெற்றவர். விஞ்ஞானம், ஒளியியல், பொறியியல், உடற்கூறியல், தாவரவியல், கட்டிடக்கலை, புவியியல், விலங்கியல், இயற்பியல் இன்னும் பல துறைகளில் லியனார்டோ சிறந்து விளங்கினார். பல துறைகளில் இவர் காலத்தை கடந்து இருந்தார். உதாரணமாக அவர் ஹெலிகாப்டர், பாராசூட், நீச்சலுடை, கவச தொட்டி போன்ற நம்முடைய நாட்களின் பல கண்கவர் கண்டுபிடிப்புகளுக்கு சமமாக வடிவமைப்புகளை வரைந்திருந்தார். உட்காரும், நடக்கும், தன் தாடையை அசைக்கும் திறன் கொண்ட ரோபோவை கூட உருவாக்கினார். அவரது யோசனைகள் சில இன்று விண்வெளி ஆய்வுக்கான ரோபோக்களில் பயன்படுத்தப்படுகின்றன. அது கிட்டத்தட்ட லியோனார்டோவை எதிர்காலத்திலும் பார்க்க வைப்பது போல் இருந்தது. உண்மையில் எதிர்காலத்தை கணிக்க முடியுமா என்றால் ஆச்சரியப்படலாம். பண்டைய பாபிலோனில் தீர்க்கதரிசி தானியேல் எதிர்காலத்தின் ஆழமான ரகசிய காரியங்களை வெளிப்படுத்திய பரலோகத்தின் தேவனை குறித்து ராஜா நெபுகாத்நேச்சரிடம் தெரிவித்தார். நண்பர்களே, என்னோடு இணைந்திருங்கள். தீர்க்கதரிசி தானியேலின் வெளிப்பாடுகளிலிருந்து மிருகங்களின் மறை பொருள்களை குறித்து தேவனின் வார்த்தை என்ன சொல்கிறது என்பதை ஆராயும். சில ஆண்டுகளுக்கு முன்பு வெர்ஜீனியாவை சேர்ந்த வாலிப பெண் தன் வீட்டு கொல்லைப்புறத்தில் இரண்டு தலையுடைய ஒரு ஆமையை கண்டு அதிர்ச்சி அடைந்தாள். அதோடு அந்த ஆமையைக் கண்டு வருத்தப்பட்டாள். அதிர்ச்சியாக இருந்தது அவளுக்கு. எப்படி செயல்பட வேண்டும் என்று அறியாதிருந்தாள். சில கீரைகளை அவற்றிற்கு சாப்பிடக் கொடுக்க முயற்சித்தாள். இரு தலைகளும் கீரைக்காக சண்டை போட்டுக் கொண்டன. இரு தலைகள் கொண்ட விலங்கு ராஜ்யத்தில் முற்றிலும் கேட்கப்படாதவை இவை. வழக்கமாக அப்படிப்பட்ட உயிரினங்கள் மிக நீண்ட காலம் வாழ்வதில்லை. ஏனெனில் இரண்டு மாறுபட்ட காரியங்களை செய்வதற்கு இரண்டு மனங்களும் சரீரத்துக்கு கட்டளை கொடுக்கும். அவைகள் ஒருபோதும் ஒப்புக்கொள்ளக்கூடியதாக இருக்காது. ஆனால் நீங்கள் 4 தலைகளுடன் எதையும் பார்த்திருக்க மாட்டீர்கள். 7 தலைகளுடன் எதையும் பார்த்திருக்க மாட்டீர்கள். ஆனால் 4 தலைகள் 7 தலைகள் கொண்ட உயிரினங்களை பற்றி வேதம் சொல்கிறது. குறிப்பாக மீண்டும் 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் கொண்ட உயிரினம் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் காணப்படுகிறது. 10 கொம்புகளை உடைய மற்றொரு மிருகம் குறித்து தானியேல் புத்தகத்தில் நீங்கள் பார்க்கலாம். நாம் ஆதாரங்களை பார்க்கையில் அதே சக்தியை ஒத்ததாக கொண்ட மிருகத்தை குறித்து இவைகள் பேசுவதையும் நீங்கள் பார்க்கலாம். ஏனென்றால் கடைசி நாட்களில் முக்கிய பங்காற்றப் போவதால் நாம் அந்த சக்தியை அடையாளம் காண வேண்டும். இன்றைய நிகழ்ச்சியில் மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன் என்பதே தலைப்பு.
இது தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டதை காட்டுகிறது. நீங்கள் வெளிப்பாடு 17 இதை காணலாம். இப்போது இந்த விளக்கத்தில் குறிப்பாக இந்த வெளிப்பாடு மற்றும் மறுபடியும் தானியேல் புத்தகங்களில் காணும் இந்த மிருகம் எதை காட்டுகிறது? நாம் இதை பற்றி பேசுவோம். வேதாகமத்தை வைத்திருந்தால் வெளிப்படுத்தின விசேஷம் 17ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். அதில் இருப்பதை கவனியுங்கள். ஆவிக்குள் என்னை வனாந்திரத்திற்கு கொண்டு போனான். அப்பொழுது 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறியிருக்க கண்டேன். நாம் அதை முன்பே விவாதித்திருக்கிறோம். இன்னும் சில விளக்கங்களை கொடுக்கிறேன். இந்த குறியீடுகள் ஒரு பெண் சபையை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாள் என்பதுதான். புருஷர்களே, உங்கள் மனைவிகளில் அன்பு கூறுங்கள் என்று பவுல் கூறுகிறார். கிறிஸ்து சபைக்கு தலையாய் இருக்கிறது போல அதற்காக அவர் தன்னையே ஒப்புக் கொடுத்தார். நான் சியோன் குமாரத்தியை ஒரு மென்மையான அழகிய பெண்ணுக்கு ஒப்பிட்டிருக்கிறேன். இஸ்ரவேலை அவருடைய மணமகளுக்கு ஒப்பிடுகிறார். அவருடைய ஜனங்கள் ஒரு பெண்ணுடன் அடையாளப்படுத்துகிறது. நீங்கள் வெவ்வேறு விதமான 2 பெண்களை குறித்து பார்க்கலாம். பழைய புதிய ஏற்பாட்டில் இருப்பவர்கள் விசுவாசம் உள்ளவள், விசுவாசம் இல்லாதவள். மற்றும் இந்த பெண் தெளிவாக உண்மையுள்ளவள் அல்ல. அவள் நெற்றியில் வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்று எழுதப்பட்டிருந்தது. அது ஒரு வெளிப்பாடாக இருக்கிறது. அவள் உண்மையான மனைவி அல்ல. இந்த இரு பெண்களும் வெளிப்படுத்தின விசேஷத்தில் அடையாளம் காணப்படுவதை நீங்கள் காணலாம். அதில் சரியான ஒன்று கிடைத்திருக்கிறது. எனவே வெளிப்படுத்தல் 12 சொல்லப்பட்ட பெண்ணுக்கு இடையே இப்போது என்ன இணைப்பு காணப்படுகிறது? அவளுக்கு மற்றொரு மிருகம் காணப்பட்டது. வெளிப்பாடு 12 வசனம் 3 கவனியுங்கள். வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலையின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான பெரிய வலு சர்ப்பம் இருந்தது. வெளிப்படுத்தல் 17 பார்த்த அதே 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடைய சிவப்பு நிறமுள்ள மிருகம். இந்த மிருகம் இந்த பெண்ணை தாக்க முயற்சி செய்கிறது. எனவே இங்கு வெளிப்படுத்தல் 17 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் உடையதுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறியிருக்க கண்டேன். பின்பு வெளிப்படுத்தல் 12க்கு போவோம். அதே மிருகம் இந்த பெண்ணை அழிக்க முயற்சி செய்கிறது. அவள் சூரியனை அணிந்திருந்தாள். அது சபைக்கு அடையாளம். அதை குறித்து பேசுகிற இன்னொரு ஆய்வு இருக்கிறது. இப்பொழுது வெளிப்படுத்தல் 13க்கு போகலாம். வெளிப்படுத்தல் 13 படித்திருப்பீர்கள். 666 கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிருகத்தின் அடையாளம் வெளிப்படுத்தல் 13. அதில் கூறுகிறது, சமுத்திரத்திலிருந்து ஒரு மிருகம் எழும்பி வர கண்டேன். சமுத்திரத்தை கவனியுங்கள். அதற்கு 7 தலைகளும் 10 கொம்புகளும் இருந்தன. சத்தம் நாம் கேட்ட ஒன்றா? கொம்புகளின் மேல் 10 முடிகளும் தலைகளின் மேல் தூஷணமான நாமமும் இருந்தன. தேவனிடத்தில் தங்களை வைத்துக் கொண்டு அவரை இழிவுபடுத்துவதன் மூலம் தேவனின் தனித்தன்மைகளை உரிமை கோருவதும் நாமத்தை தூஷணம் செய்வது ஆகும். நீங்கள் அந்த பெண்ணின் தேவ தூஷணத்தின் பெயர்களை கவனியுங்கள். மிருகசக்தியை பற்றி தானியேல் 7 தூஷணமான நாமம் மிருகசக்தியை குறித்து பேசுகிறது. அந்த உயிரினத்தை மீண்டும் பார்க்கலாம். இப்பொழுது நான் எல்லோருக்கும் சொல்ல விரும்புகிறேன், நேராக, சரியாக, நன்றாக முடிந்தவரை நான் உண்மையை சொல்ல விரும்புகிறேன். சரியா? பவுல் ஒரு கேள்வி கேட்கிறார். நான் உங்களுக்கு சத்தியத்தை சொன்னதினாலே உங்களுக்கு சத்ருவானேனா? நான் மென்மையான விஷயங்களை பிரசங்கிக்க வேண்டும் என நீங்கள் விரும்புகிறீர்கள். உண்மையில் வேதம் என்ன சொல்கிறது?
பழைய ஏற்பாட்டில் தம்முடைய ஜனங்களை அவர் ஆசிர்வதிக்கும் வழிகளை பேசுவதில் மட்டும் அவர் உண்மையுள்ளவராக இல்லை. தேவ ஜனங்கள் விசுவாசிக்கிறார்கள், அவர்களுக்கு அற்புதங்கள் நடக்கின்றன. உங்களில் ஒருவன் 1000 பேரை துரத்துவான் என்கிறார். நீங்கள் என்னிடமிருந்து வழிவிலகி வேறே தேவர்களை சேவிப்பீர்கள் என்று அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்தும் அவர் தீர்க்க தரிசனம் உரைக்கிறார். ஆண்டவர் பயன்படுத்திய வார்த்தை அந்நிய தேவர்களை பின்பற்றிச் சோரம் போய் என்று தன்னுடைய ஜனங்களை குறித்து பேசுகிறார். இப்போது அவர் புதிய ஏற்பாட்டு காலங்களிலும் இதை செய்கிறார். பவுல் சொல்கிறார், எனக்கு தெரியும், நான் போன பின்பு மந்தையை தப்பவிடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்துக் கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன். ஆகவே பவுலும் சபைக்கு ஏதோ ஒரு காரியம் நடக்கும் என்றும் பிசாசு சபைக்குள் வரப்போகிறது, அங்கு பெரிய அவிசுவாசம் உண்டாகப் போகிறது என்றும் எதிர்பார்த்திருக்கிறார். நான் இப்போது சொல்லப் போகிறேன், வெளிப்படுத்தின விசேஷம் 13 அது ஒரு மிருகம் மட்டுமல்ல. வெளிப்படுத்தின விசேஷம் 13 2 மிருகங்கள். நாம் எப்போதும் மிருகத்தின் அடையாளத்தை குறித்து பேசுகிறோம். இந்த அதிகாரத்தில் உண்மையில் 2 மிருகங்களை குறித்து படிக்கிறோம். முதல் வசனங்கள் முதல் மிருகம் குறித்து இதில் பேசுகிறது. 11வது வசனம், பின்பு வேறொரு மிருகம் பூமியிலிருந்து எழும்பக் கண்டேன். நான் இப்போது சொல்கிறேன், நான் ஜனங்களை குறித்து பேசவில்லை, அமைப்புகள் மற்றும் சபைகள் கீழ்ப்படியாமல் இருக்கிற பகுதிகளை பற்றி பேசுகிறேன். இது தீர்க்க தரிசனமாக முன்னறிவிக்கப்பட்டிருக்கிறது. நான் உங்களுடன் தொடர்ந்து பேசலாம் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா? நான் சாதாரணமாக உண்மையாக இருக்க வேண்டும், நன்மை செய்கிறவனாக இருக்க வேண்டும். நான் உங்களுக்கு வார்த்தைகளை துண்டு துண்டாக சொல்ல விரும்பவில்லை. அதன் பின்னணியில் 7 தலைகள் 10 கொம்புகள் உடைய அந்த மிருகம் மீண்டும் எழும்பி வருவதை பார்க்கிறீர்கள். நாம் இந்த மிருகம் யார் என்பதை கண்டுபிடிக்கப் போகிறோம். அது அந்தி கிறிஸ்து என்று அறியப்படுகிறது. எத்தனை முறை இந்த வார்த்தையை வெளிப்படுத்தின விசேஷத்தில் பார்க்கிறோம்? அநேகமாக இல்லை. நான் ஏற்கனவே சொன்னேன், அது யோவானின் கடிதங்களில் மட்டும்தான் இருக்கிறது. யோவான் சொல்கிறார், அவரது நாட்களில் கூட பல அந்தி கிறிஸ்துக்கள் இருந்திருக்கிறார்கள் என்று. அந்தி கிறிஸ்து என்கிற வார்த்தை பரவலாக பிரதான மிருகம் அந்தி கிறிஸ்து என்று அழைக்கப்படுகிறது. புத்தகத்தின் வாயிலாக கண்டுபிடிக்கப்பட்ட ஸ்டெராய்டுகளின் தொழில்முறை வலிமை கொண்ட அந்தி கிறிஸ்து காணப்படுகிறது. எல்லாம் சரி, முதலில் மிருகங்களை நாம் பார்க்கலாம். கேள்வி எண் 1, தீர்க்க தரிசனத்தில் மிருகம் எதை பிரதிபலிக்கிறது? வேதத்திலிருந்தே விளக்கங்களை காட்டுகிறேன். உதாரணமாக தானியேல் 7 அதிகாரம் 17 வசனத்தில் பார்ப்பீர்கள் என்றால், அந்த 4 பெரிய மிருகங்களும் பூமியிலிருந்து எழும்புகிற 4 ராஜாக்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சாதாரண ராஜாக்கள் அல்ல, ராஜ்யங்களும் சேர்த்துத்தான். அந்த 4 பெரிய மிருகங்களும் 4வது மிருகம் மாறாக 4வது ராஜ்யமாக இருக்கும். உங்களுக்கு புரிந்திருக்கும், ராஜ்யங்களின் அதிகாரங்களை குறித்து பேசுகிறது. தானியேல் 8 வசனம் 20 பாருங்கள். செம்மறியாடு வெள்ளாட்டு கடாக்களை குறித்த தரிசனத்தை காணலாம். நீ கண்ட 2 கொம்புள்ள ஆட்டுக்கடா மேதியா பெர்சியா தேசங்களின் ராஜாக்கள்.
ரோமமுள்ள அந்த வெள்ளாட்டுக்கடா கிரேக்க தேசத்தின் ராஜா. அது ஆட்டை பிரதிபலிக்கிறது. அதன் கண்களுக்கு நடுவே இருந்த பெரிய கொம்பு அதன் முதலாம் ராஜா என்று சொல்கிறது. அதை மாவீரன் அலெக்சாண்டர் என்று பார்க்கிறோம். அது மிக தெளிவாகச் சொல்கிறது. இன்று உதாரணத்திற்கு சில நாடுகளை நாம் விளக்குவதற்கு எடுத்துக்கொள்வோம். விலங்குகள் நாடுகளை விளக்க முடியுமா? நான் உதாரணத்திற்கு கரடி என்று சொன்னால் நீங்கள் எந்த நாட்டை நினைப்பீர்கள்? ரஷ்யா. கழுகு என்று சொன்னால் அமெரிக்க ஐக்கிய நாடுகள். சிங்கம் என்றால் பிரிட்டிஷ். நீங்கள் சொல்வது சரி. இது புதியதுமல்ல, அசாதாரணமானதும் அல்ல. நாடுகள் இதை செய்திருக்கின்றன. தேவன் இதை தீர்க்க தரிசனமாகவும் உரைத்திருக்கிறார். கேள்வி 2. தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் 10 கொம்புகளுடன் ஒரு மிருகம் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது நாம் பழைய ஏற்பாட்டிற்கு திரும்பி இருக்கிறோம். விசேஷத்தை அடித்தளமாக கொண்டு பேசியதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நான் சொன்னதை நினைவில் கொள்ளுங்கள். வெளிப்படுத்துதல் புத்தகத்தில் மொத்தம் 404 வசனங்களில் 278 வசனங்கள் பழைய ஏற்பாட்டில் கிட்டத்தட்ட வினை சொல்லாக பார்க்க முடியும். எனவே பழைய ஏற்பாட்டை வேரூன்றி வெளிப்படுத்துதலை புரிந்து கொள்ள முடியும். நாம் திரும்பி பார்க்கலாம். எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நாம் சற்று நேரத்தில் இன்றைய செய்திக்குள் மறுபடியும் செல்வோம். வெளிப்படுத்தல் புத்தகம் வித்தியாசமான 2 பெண்களை குறித்து பேசுவதை நாம் பார்க்கின்றோம். ஒருவர் ஒளியை அணிந்த ஒரு தூய்மையான பெண், மற்றவர் வெளிப்படுத்தல் 17 கருஞ்சிவப்பு வேசி என நன்கு அறியப்பட்டவர். தீர்க்க தரிசனத்தில் கூறப்பட்டுள்ள இந்த பெண்களை குறித்து அறிந்து கொள்வதின் முக்கியத்துவம் என்ன மற்றும் அவர்கள் யார்? பாபிலோனின் உண்மையான அர்த்தம் என்ன? அது எப்பொழுது தோன்றியது? இதற்கான விடைகளை அளிக்கும் ஒரு அழகான விளக்க உரையை நாங்கள் தயார் செய்துள்ளோம். இந்த புத்தகத்தின் பெயர் மற்றொரு பெண். வேத வசனங்களால் நிரம்பிய இந்த புத்தகம் வெளிப்படுத்தல் புத்தகத்தில் உள்ள இந்த பெண்கள் யார் என்பதையும், அவர்கள் இன்று உலகில் யாரை பிரதிநிதித்துவப்படுத்துகிறார்கள் என்பதையும், அவர்கள் இந்த கடைசி நாட்களில் உங்கள் வாழ்க்கையை எவ்விதத்தில் பாதிக்கக்கூடும் என்பதையும் எடுத்துரைக்கிறது. உங்கள் இலவச நகலை பெற உங்கள் திரையில் உள்ள தொலைபேசி எண்ணை அழைத்து சலுகை எண் 322 குறித்து கேளுங்கள், அல்லது எங்களது இணைய முகவரிக்கு செல்லுங்கள். இந்த ஆச்சரியமான வளத்தை நீங்கள் படித்த பிறகு அதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பொழுது இன்றைய செய்திக்குள் திரும்பிச் சென்று தேவனுடைய வார்த்தையிலிருந்து பல அற்புதமான சத்தியங்களை அறிந்து கொள்வோம். சில அதிசயமான உண்மைகளை கற்றுக்கொள்வோம். தானியேல் 7ஆம் அதிகாரம் வசனம் 2-3 பார்ப்போம். அதில் எனக்கு உண்டான தரிசனத்திலே நான் கண்டது என்னவென்றால், இதோ வானத்தின் 4 காற்றுகளும் பெரிய சமுத்திரத்தின் மேல் அடித்தது. இது காற்றோட்டங்களை பற்றி பேசுகிறது. அப்பொழுது வெவ்வேறு ரூபமுள்ள 4 பெரிய மிருகங்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பின. உண்மையில் நான் தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் பல வசனங்களை படிக்கப் போகிறேன். நீங்கள் வேதாகமத்தை கொண்டு வந்திருந்தால் நீங்களும் என்னோடு சேர்ந்து சீக்கிரத்தில் படியுங்கள். உதாரணமாக வசனத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வசனம் 3, தானியேல் 7. அப்பொழுது வெவ்வேறு ரூபமுள்ள 4 பெரிய மிருகங்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பின. முந்தினது சிங்கத்தைப் போல் இருந்தது. என்ன மாதிரி இருந்தது? சிங்கத்தைப் போல் இருந்தது. கழுகின் செட்டைகள் உண்டாயிருந்தது. பார்த்து கொண்டிருக்கையில் இறகுகள் பிடுங்கப்பட்டது, தரையிலிருந்து எடுக்கப்பட்டு மனுஷனைப் போல 2 காலின் மேல் நிமிர்ந்திருக்கும்படி செய்யப்பட்டது. மனித இதயம் கொடுக்கப்பட்டது. பின்பு கரடிக்கு ஒப்பாகிய வேறொரு இரண்டாம் மிருகத்தைக் கண்டேன். ஒரு பக்கமாய் சாய்ந்து நின்று தன் வாயின் பற்களுக்குள்ளே 3 விலா எலும்புகளை கவ்விக்கொண்டிருந்தது. எழும்பி வெகு மாம்சம் தின்னென்று அதற்கு சொல்லப்பட்டது.
அதன் பின்பு சிவிங்கியை போல் இருக்கிற வேறொரு மிருகத்தைக் கண்டேன். அதன் முதுகின் மேல் பட்சியின் செட்டைகள் 4 இருந்தது. அந்த மிருகத்துக்கு 4 தலைகளும் உண்டாயிருந்தது. அதற்கு ஆளுகை அளிக்கப்பட்டது. நான் சொன்னேன், அதற்கு ஆளுமை கொடுக்கப்பட்டது. பின்னர் இப்போது அந்த மிருகம் அந்தி கிறிஸ்துவாக இருக்கிறது. அதற்கு பின்பு ரா தரிசனங்களில் 4ஆம் மிருகத்தைக் கண்டேன். அது கெடியும் பயங்கரமும் மகா பலத்துமாயிருந்தது. அதற்கு பெரிய இருப்பு பற்கள் இருந்தது. அது நொறுக்கி பட்சித்து மீதியானதை தன் கால்களால் மிதித்துப் போட்டது. அது தனக்கு முன்னிருந்த எல்லா மிருகங்களை பார்க்கிலும் வேற்று உருவமாயிருந்தது. அதற்கு 10 கொம்புகள் இருந்தது. அந்த சத்தம் பரிச்சயமானதா? சொல்லுங்கள், பரிச்சயமானதா? இன்னும் மேலே படிக்கிறேன். 8ஆம் வசனத்திற்கு போகலாம். அந்த கொம்புகளை நான் கவனித்திருக்கையில் அவைகளுக்கு இடையிலே வேறொரு சின்ன கொம்பு எழும்பிற்று. அதற்கு முன்பாக முந்தின கொம்புகளில் 3 பிடுங்கப்பட்டது. உங்களுக்கு தெரியும், நீங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது குழந்தைகளுக்கு வளர்கிற பற்கள் வளரத் தொடங்கும் போது முதலில் குழந்தை பற்கள் கீழே விழத் துவங்கும். அது கிட்டத்தட்ட இந்த சிறிய கொம்பு வருகிற தோற்றத்திற்கு ஒத்து போயிருக்கும். இந்த கொம்பு, இதை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம், இந்த கொம்பிலே மனுஷ கண்களுக்கு ஒப்பான கண்களும் பெருமையானவைகளை பேசும் வாயும் இருந்தது. அல்லது அது தூஷணமான வார்த்தைகளை விளக்க முடியும். சரி, தானியேல் இந்த இறுதி மிருகம் குறித்து கவலைப்படுகிறார். ஏனென்றால் தேவ ஜனங்களை துன்புறுத்துவதால். அங்கு அந்த அதிகாரத்தில் மற்ற வசனங்களை படிப்போம். நான் மிருகத்தை பற்றிய அடித்தளத்தை கொடுக்க விரும்புகிறேன். ஏனென்றால் வெளிப்படுத்தலில் இந்த மிருகத்தை அடையாளம் காண முயற்சிப்போம். வெளிப்படுத்தலில் இந்த மிருகம் குறித்து நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், அது கடைசி நாட்களில் முக்கிய பங்கை கொண்டிருக்கும் என்று நாம் கற்றுக்கொண்டது. தானியேலில் சொல்லப்பட்ட அந்த மிருகங்களில் ஒன்று 4ஆம் மிருகத்திற்கு 10 கொம்புகள் இருந்தன. அது நொறுக்கி பட்சித்து மீதியானதை தன் கால்களால் மிதித்து போட்டது. அது தனக்கு முன்னிருந்த எல்லா மிருகங்களை பார்க்கிலும் வேற்றுருவமாயிருந்தது. எனவே நீங்கள் இந்த வசனங்களில் சிலவற்றை கவனிக்க விரும்புகிறேன். சரி, முதலாவது தானியேலில் இந்த மிருகங்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பி வருகின்றது. ஆக அந்த காற்று மற்றும் சமுத்திரம் எதை பிரதிபலிக்கிறது? காற்றுகளும் பெரிய சமுத்திரத்தின் மேல் அடித்தது குறித்து பேசினோம் வெளிப்படுத்தல் 7ஆம் அதிகாரத்தில். இவைகள் கொந்தளிப்பு மற்றும் கலவரங்கள், அழிவு, குழப்பம் குறித்து பேசுகிறது. தண்ணீரை பற்றி பேசும்போது நீங்கள் அடையாளங்களுக்கான வரையறை வேதத்தில் இருக்கிறது. தேவதூதன் யோவானிடம் வெளிப்படுத்தல் விசேஷத்தில் 17ஆம் அதிகாரம் வசனம் 15 தண்ணீர்களை கண்டாயே, அவைகள் ஜனங்களும் கூட்டங்களும் ஜாதிகளும் பாஷைக்காரருமாம் சொல்கிறான். அவன் அநேக ஜனங்களை குறித்து பேசுகிறான். அப்படியே நீங்கள் தானியேல் அதிகாரம் 9 வாசித்தால் அதில் முடிவு ஜலப்பிரவாகம் போல் இருக்கும் என்று சொல்கிறார். ஜலப்பிரவாகமாக இருக்கும் இராணுவத்தை குறித்து பேசுகிறார். சக்தி வாய்ந்த மக்கள் தொகையின் நாகரிகத்தை உலகத்தில் தன் அதிகாரத்தை உயர்த்துகிறது. அடுத்த கேள்வி எண் 4, சிங்கம் எதை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது? ஏனென்றால் நான் மேலும் தொடர வேண்டும். நான்காவது மிருகத்தை புரிந்து கொள்ளும் போது நீங்கள் வரலாற்றின் வரிசை முறையை பார்க்க வேண்டும். அது உண்மையில் தெளிவாக்கும் எந்த ராஜ்யத்தை சிங்கம் பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. பாபிலோன் என்பது சிங்கம்.
தானியேல் 2ஆம் அதிகாரத்தில் தானியேல் நேபுகாத்நேச்சருக்கு அழகாக தெளிவுபடுத்துகிறார். நீங்கள் முதலாம் பிரதான ராஜ்யம், நீ தங்கத்தின் தலை, பாபிலோன் ஒரு சிங்கம் என்று சொல்கிறது. சில அருங்காட்சியகங்களுக்கு சென்றிருந்தால் பாபிலோனிலிருந்து பண்டைய வாயில்கள் சிலவற்றை மீட்டதை பார்க்கலாம். அவர்கள் அதை இஸ்தார் கேட் என்று அழைக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். இறக்கைகளுடன் கூடிய சிங்கங்களை நீங்கள் பார்க்க முடியும். தானியேலின் பார்வை போலவே ஒரு சிங்கம் 2 இறக்கைகளுடன். சிங்கம் ஒரு மனிதனைப் போல் தனது காலில் நிற்கும் என்று ஏன் தானியேல் சொன்னார்? ராஜா நெபுகாத்நேச்சாரின் மகிமை அவனிடமிருந்து எடுக்கப்பட்டது. ஒரு மிருகத்திற்கு பதிலாக அவர் தேவனின் மகனானார். வாழ்க்கையின் முடிவுக்கு வர முற்படும் முன்னே அவர் தேவனை மகிமைப்படுத்தினார். தானியேல் 4ஆம் அதிகாரத்தை வாசித்திருந்தால் தெரிந்திருக்கும். கரடி எந்த ராஜ்யத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது? பாபிலோன். அடுத்த ராஜ்யத்தை பார்க்கலாம். தானியேல் 7:5 குறிப்பிடுகிறார், வாயில் 3 விலா எலும்புகள், அது எதை அடையாளப்படுத்துகின்றன? இது மேதோ பெர்சிய சாம்ராஜ்யம். பின்னர் பெர்சியர்கள், அவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். கரடி ஒரு பக்கத்தில் எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது, அது மற்ற ஒரு பக்கத்தில் வலுவானது. அதன் வாயின் பற்களுக்குள்ளே 3 விலா எலும்புகளை கவ்விக்கொண்டிருந்தது. சாம்ராஜ்யத்தை கைப்பற்றிய போது மேதோ பெர்சிய 3 சாம்ராஜ்யங்களை இது குறிக்கிறது. இது உலக வல்லரசு பாபிலோனிய சாம்ராஜ்யம். பாபிலோன், லிபியா, எகிப்து. அதன் வாயின் பற்களுக்குள்ளே 3 விலா எலும்புகளை கவ்விக்கொண்டிருந்தது. அதனால் இவை அனைத்தும் வரலாற்று ரீதியாக நடந்திருக்கிறது. என் சிந்தனையை பிரயோஜனப்படுத்த வேண்டும். தானியேலில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த மிருகங்கள் இந்த உலகின் ஒரே ராஜ்யங்கள் என்று அவர்கள் சொல்லவில்லை. அதாவது பாபிலோன் ஆட்சி காலத்தில் அது ஒரு பரந்த உலக சாம்ராஜ்யம். அதனால் கிரேக்கர்கள், பாரசீகர்கள் இருந்தார்கள். வரலாற்றை நீங்கள் அறிந்திருந்தால் பெரிய பேரரசுகள் இருந்ததை அறிவீர்கள். தெற்கு அமெரிக்காவில் உள்ள ஊடுருவல்கள், டால்டெக்ஸுகள், கம்மவர் சாம்ராஜ்யமும் இருந்தன. சீனர்கள், மங்கோலியர்கள் இருந்தார்கள். மற்ற பிற பெரிய பேரரசுகளும் இருந்தன. இந்த பேரரசுகள் எல்லாம் தேவ ஜனங்களை ஆக்கிரமித்தன. இஸ்ரேல் தேசத்தை கட்டுப்படுத்தினார்கள். எனவே இந்த தரிசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்த சாம்ராஜ்யங்கள் மட்டும் இஸ்ரேல் தேசத்தின் கொள்கைகள் பின்னர் தேவ ஜனங்களின் மீது உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தன. அதனால்தான் இது கையாளப்படும் நாடுகளாகும். அதுதான் காரணம். மேலும் 4 தலைகள் கொண்ட சிறுத்தை எந்த ராஜ்யத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது? பெர்சிய சாம்ராஜ்யத்தை எது பின்பற்றுகிறது? நாம் அனைவரும் அறிந்திருக்கிறோம், தரியுவை மாவீரன் அலெக்சாண்டர் வெற்றி கொண்டார். ஆட்டுக்கடாவின் தலையிலிருந்த அந்த கொம்பு, வெள்ளாட்டுக்கடாவின் தலை, அந்த குறிப்பிட்ட கொம்பு. பின்னர் இதுவும் சிறுத்தையின் முதல் ராஜ்யத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. ஆனால் அவர் மரித்த பின்னரும் அவருடைய ராஜ்யம் 4 தளபதிகள் மத்தியில் பரவியது. அந்த 4 தளபதிகள் பரந்த ராஜ்யத்தை கொண்டிருந்ததை நீங்கள் காணலாம். அலெக்சாண்டர் ராஜ்யம் 4 தளபதிகளான காசியாண்டர், லிசிமேக்கஸ், டாலமி மற்றும் செல்யூகஸ். இவர்களே அந்த 4 பேரரசர்களாவார்கள். அந்த அலெக்சாண்டர் ராஜ்யத்தின் நோக்கத்தை நீங்கள் காணலாம். 10 ஆண்டுகளில் 22,000 மைல் தூரத்திற்கு தனது வீரர்களை அணிவகுத்துச் சென்றார் என்று ஒருவர் என்னிடம் கூறினார். வரலாற்றில் இதுபோன்ற எதையும் எவரும் செய்ததில்லை. எங்கு சென்றாலும் அனைத்தையும் கைப்பற்றினார். அவர் அணுகுமுறை வித்தியாசமானது. சாதாரணமாக எதையும் வெற்றி கொள்ள விரும்புவதில்லை. அவர் தத்துவத்தையும் வாழ்க்கை முறையையும் பரப்ப விரும்பினார். அதனால் தான் கிரேக்க மொழியில் எழுதப்பட்டது புதிய ஏற்பாடு. அந்த செல்வாக்கு அடுத்த பேரரசை கூட தக்க வைத்துக் கொள்ள செய்கிறது. எங்களது அடுத்த கேள்வி இதுதான். நான்காம் மிருகத்தை எந்த உலக ராஜ்யம் பிரதிநிதித்துவப்படுத்துகிறது? நீங்கள் உங்கள் வரலாற்றை அறிந்திருந்தால் உலக சாம்ராஜ்யம் மத்திய தரைக்கடல் சுற்றி இஸ்ரேலை ஆக்கிரமித்திருந்ததை காணலாம். உங்களுக்கு பாபிலோன், மெடோ பெர்சியா புரிந்திருக்கும், கிரேக்கம் புரிந்திருக்கும். பிறகு யார் கிரேக்கர்களை வெற்றி கொண்டார்கள்? ரோம். உங்களுக்கு தெரியும், சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால் ஒவ்வொரு பேரரசும் இதற்கு முன்பு இருந்த பேரரசை விட சிறிது அதிக காலம் நீடித்திருந்தது. அவர்கள் வலுவடைந்து நீண்ட காலமாக ஆட்சி செய்திருக்கிறார்கள். இது எந்த ராஜ்யம் என்பதை படிக்கலாம். புதிய ஏற்பாட்டில் லூக்கா 2:1. அந்நாட்களில் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று அகுஸ்துராயனால் கட்டளை பிறந்தது. அக்டோவியன் அகஸ்துராயன் உலகமெங்கும் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தான். அவன் ரோமின் பேரரசனாவான். ஆகவே அவன் பெயரால் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் வந்தது. பிறகு பிப்ரவரி ஏன் குறைவான நாட்களை கொண்டிருக்கிறது? ஜூலைக்கு ஜூலியஸ் சீசரின் பெயரை சுருக்கி ஜூலை என்று வைக்கப்பட்டது. மற்றும் அகஸ்டஸ் சீசர் ஜூலைக்கு நாட்கள் அதிகம் இருப்பதை நியாயமானது என்று நினைக்கவில்லை. ஆகையால் அவர் பிப்ரவரி சில நாட்களை கொண்டதால் ஆகஸ்ட் மாதம் நீளமான நாட்களாக இருப்பதை உறுதி செய்து தன் பெயரை சுருக்கி அதற்கு வைத்தார். சரி, உலகமெங்கும் குடிமதிப்பு பதிவு செய்யப்பட வேண்டும். சரி, ரோம் எதற்காக 10 கொம்புகளுடன் ஒப்பிடப்படுகிறது? அது ஏன் நான்காவது மிருகம்? இயேசு பிறந்தபோது உலகத்தை ஆளுகை செய்தவர் யார்? ரோம். ரோமானிய வீரர்கள்தான் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். ரோமன் ஈட்டி அவரது விலாவை குத்தியது. ரோமன் ஆணிகள் அவரது கைகளை துளைத்தது. ரோம காவலர்கள் கல்லறையில் காவல் காத்து இருந்தார்கள். ரோமர்களுக்கு அந்த காலத்தில் கொள்கை அதிகாரத்தோடு பொறுப்பு இருந்தது. அநேகமாக நீங்கள் உங்கள் ஆரம்ப பள்ளியிலிருந்து படித்தது போல ரோம் குறிப்பாக ஆரம்பகால சபைகளின் துன்புறுத்தலில் ஈடுபட்டு வந்தது. நீங்கள் பார்த்த 10 கொம்புகள் வெளிப்படுத்தல் 17:12 10 ராஜாக்களாம் என்று வாசிக்கிறீர்கள். சிறந்த பேகன் ரோம் என்று அழைக்கப்பட்ட ரோமை சீசர்கள் ஆட்சி செய்த போது அது விழத் தொடங்கியது. காட்டுமிராண்டி தலைவர்கள் அந்த சாம்ராஜ்யத்தின் பல்வேறு பகுதிகளை தாக்கி கட்டுப்பாட்டை இழக்க வைக்கத் தொடங்கினார்கள். மிகவும் இழிவாக அவர்களை நடத்தினார்கள். பொழுதுபோக்கிலே ஆழ்ந்து இருந்தார்கள். உங்களுக்கு தெரியுமா என்று எனக்கு தெரியாது. நமக்கு நடக்கிறது போல இருக்கும். ஆமாம், நமக்கு நடக்கிறது போலவே இருக்கும். காட்டுமிராண்டிகள் ராஜ்யத்தின் எல்லைகளை கைப்பற்ற ஆரம்பித்தார்கள். மிக சீக்கிரத்தில் ரோம் வீழ்ந்தது.
அது ஒரு நாளில் கட்டப்படவில்லை. சுமார் 476 கிபியில் விழுந்தபோது என்ன நடந்தது என்று தெரியுமா? ரோம சாம்ராஜ்யத்தை பிரதிபலிக்கும் ஒரு வரைபடம். அது உச்ச நிலையில் இருந்த பேரரசு, பின்னர் அது சிதைந்தது. அந்த சாம்ராஜ்யம் பெரும்பாலும் வடமேற்கு பிராந்தியத்தில்தான் இருந்தது. அது 10 பிரிவுகளாக விழுந்தது. ரோமானிய பேரரசின் 10 கிளைகளும் அந்த பிரிவினரின் பண்டைய பெயர்களில் சிலவற்றை கொண்ட வரைபடம் இது. நவீன பெயர்கள் சிலவற்றை நீங்கள் அறிவீர்களா? ஆலமனாய். யாராவது ஸ்பானிஷ் பேசுவீர்களா? ஜெர்மன் பேசுவீர்களா? அலமன். ஆமாம். எனவே அலமானியர்கள் ஜெர்மனியர்களாக இருக்கிறார்கள், பிரான்ஸ் பிரெஞ்சுக்காரர்களாக இருக்கிறார்கள், ஆங்கிலோ சாக்சன்ஸ் ஆங்கிலேயர்களாக இருக்கிறார்கள், ஸ்டூவாய் போர்ச்சுகல், லம்பார்டுகள் இத்தாலியர்களாக, விசிகாட் ஸ்பெயின். நீங்கள் இதுவரை அதிகம் கேட்டிராத 3 நாடுகளையும் கவனிக்க வேண்டும். எல்லா நாடுகளையும் இன்று பார்க்கிறோம். வேண்டல்ஸ், ஹெருலி மற்றும் ஆஸ்ட்ரோகோட்ஸ். வட ஆப்பிரிக்காவில் இப்போது வேண்டல்ஸ் இருக்கிறது. வேண்டலிசம் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ரோமானிய சாம்ராஜ்யத்தின் வழியாக பரவிய கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் இருந்தார்கள். பவுல் இறப்பதற்கு முன்பு சுவிசேஷம் ஒவ்வொரு ஜனங்களுக்கும் சென்றது. வட ஆப்பிரிக்கா வழியாக கிறிஸ்தவர்கள் பரவியிருந்தார்கள். ரோமில் உள்ள கிறிஸ்தவர்கள் விக்கிரக ஆராதனையில் ஈடுபட ஆரம்பித்த போது வட ஆப்பிரிக்காவில் கிறிஸ்தவர்கள் அது சட்டத்திற்கு எதிரானது என்றார்கள். ரோமானிய தெய்வங்களை தகர்த்தெறிந்தார்கள். அதை வேண்டலிசம் என்றார்கள். ரோமில் யாராவது ஆயுதங்களை முறித்துவிட்டால் எப்போதும் ரோமன் சிலைகளை ஒரு கை இல்லாமல் மூக்கு இல்லாமல் பார்க்கலாம். இது மிகவும் விபரீதமாக நடக்கக்கூடியவைகள். இது உருவ வழிபாடு. ரோமானிய தெய்வங்களை அவர்கள் வணங்கி வந்தார்கள். ஆனால் அந்த ராஜ்யங்கள் பின்னர் தாக்கப்பட்டன. சரி, நான் தானியேலை விட்டு வெளியேறுவதற்கு முன் உங்களை ஒன்று கவனிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். வேதாகம அறிஞர்களாக இருப்பவர்கள் நீங்கள் அந்த சில ஒற்றுமையை தானியேல் 2க்கு இடையே கவனிக்க முடியும். உலகின் ராஜ்யங்களை கோடிட்டு காட்ட இந்த உருவங்கள் உருவாக்கப்பட்டது. பெரிய விக்கிரகங்கள் அழிக்கப்படும் என்று தீர்க்க தரிசனங்கள் உரைக்கப்பட்டது. அவைகள் அழிக்கப்படும். அந்த பெரிய சிலையின் தலை பசும் பொன்னும், மார்பு வெள்ளியும், வயிறு வெண்கலமும், கால்கள் இரும்பும், பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாய் இருந்தது. நான்காவது மிருகத்திற்கு எந்த வகையான பற்கள் இருந்தது? இரும்பு பற்கள். கால் விரல்கள் 10 பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாயிருந்தது. அதில் ஒற்றுமை இருப்பதை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் சரியாக கவனிக்க வேண்டும். தானியேல் 2, தானியேல் 7, வெளிப்படுத்தல் 13, வெளிப்படுத்தல் 12 இடையே இந்த விஷயங்கள் அனைத்தும் கடைசி நாட்களில் தேவனின் ராஜ்யத்தை பாதிக்கும் என்று அதே உலக அதிகாரங்களை பற்றி பேசுகிறதை நாம் பார்க்கப் போகிறோம். எனவே நீங்கள் இப்போது பார்த்தால் கேள்வி எண் 9, தானியேல் 7 தீர்க்க தரிசனத்தில் அடுத்து நடந்தது என்ன?
நான் கவனித்திருக்கையில் என்று சொல்கிறது. நான் உங்களுக்கு இதை படிக்கத் தொடங்குகிறேன். அந்த கொம்புகளை நான் கவனித்திருக்கையில் இடையிலே ஒரு சின்ன கொம்பு எழும்பிற்று. அதற்கு முன்பாக முந்தின கொம்புகளில் 3 பிடுங்கப்பட்டது. எனவே நீங்கள் ரோமானிய பேரரசில் இந்த 10 பிரிவுகளை கொண்டிருக்கிறீர்கள். அவைகள் வேண்டல்ஸ், ஹெருலி, ஜூப்ஸ், கோத்தஸ், பர்குன்ஸ் உள்ளடக்கியது. சிறிய கொம்பின் சக்தி மிக உயர்ந்தவர்களுக்கு எதிரான பெரிய வார்த்தைகளை பேசியது. மிக உயர்ந்த பரிசுத்தவான்களை கவலை கொள்ள வைத்தது, மாற்றியமைக்க நினைக்க வைத்தது. அது மாறும்போது அந்த மூன்றும் வேர் கொள்ளத் தொடங்கியது. அதை குறித்துக் கொள்ளுங்கள். வரலாற்று ரீதியாக எப்படி நிறைவேறியது என்பதை காண்பிக்கிறேன். அந்த கொம்பிலே மனுஷ கண்களுக்கு ஒப்பான கண்களும் சில இந்த வல்லமைக்கு வேறுபட்டது. பெரும்பான்மையானவைகளை பேசும் வாயும் இருந்தது. பழங்கால பேச்சுக்கள். அதிகாரத்தில் மிருகம் குறித்து என்ன சொல்லப்பட்டது? இப்போது தானியேல் 7ஆம் அதிகாரத்தில் உள்ள தரிசனத்தை ஒத்திருக்கிறது அல்லவா? நான் கண்ட மிருகம் சிறுத்தையைப் போலிருந்தது. அதன் கால்கள் கரடியின் கால்களைப் போலவும் அதன் வாய் சிங்கத்தின் வாயைப் போலவும் இருந்தது. இப்போது தானியேல் 7 நீங்கள் ஒரு சிங்கம், ஒரு கரடி, ஒரு சிறுத்தையை பார்த்தீர்களா? அதாவது அந்த மிருகம் அந்த 4 முக்கிய ராஜ்யங்களின் வரலாற்றை கட்டி எழுப்பியது என்று பொருள். இங்கே ஒரு இணைப்பு இருக்கிறது. நீங்கள் அதை தானியேலில் பார்த்திருக்கலாம். தானியேலில் சிங்கம், கரடி, சிறுத்தை. வெளிப்படுத்தலில் சிறுத்தை, கரடி, சிங்கம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மாறாக ஏன்? மிகவும் எளிமை என்னவென்றால், தானியேல் தனது தீர்க்க தரிசனத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருந்தார். யோவான் திரும்பி பார்க்கிறார். எனவே நீங்கள் அவர்களின் அதே கண்ணோட்டத்தில் சரியான பார்வையில் பார்க்கிறீர்கள். ஆகவே தேவ ஜனங்கள் சுதந்திரத்துள்ள இந்த அதிகாரங்களை பற்றியும் யூத வரலாற்றில் துன்புறுத்தப்பட்ட தேவ ஜனங்களையும் பற்றியும் இதில் பேசப்பட்டிருக்கிறது. பின்னர் யோவான் அதை எழுதுகிற போது சரியான நேரத்தில் அந்த புதிய வல்லமை வெளிப்படுத்தப்பட்டது என்கிறார். ரோம் அதிகாரத்தில் இருந்தது. ரோம சாம்ராஜ்யத்தில் அவரது விசுவாச சோதனையாக யோவான் பத்மு தீவில் கைதியாக இருந்தார். இதில் சொல்கிறது, நான் கண்ட மிருகம், இதில் சொல்கிறது வாய் சிங்கத்தைப் போலவும் வலு சர்ப்பமானது தன் பலத்தையும் தன் சிங்காதனத்தையும் மிகுந்த அதிகாரத்தையும் அதற்கு கொடுத்தது என்றும் சொல்கிறது. வலு சர்ப்பம் நிச்சயமாக இதற்கு பின்பாக வலு சர்ப்பம் பிசாசு இருக்கிறது. அது பழைய பாம்பு என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் வலு சர்ப்பம் ரோம் அதிகாரத்தின் மூலம் இயக்கப்படுகிறது. வலு சர்ப்பமானது அந்த பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தியது. ரோம சக்தி பிசாசு இயேசுவை அழிக்க இந்த ரோம சக்தி பயன்படுத்தப்பட்டது. அவர் குழந்தையாக இருந்தபோது அவரை அழிக்க முயற்சி செய்தது. எனவே கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்ட போது ரோமானியர்கள் அதற்கு உடந்தையாக இருந்தார்கள். சாத்தான் கிறிஸ்துவத்தை துன்புறுத்துவதற்காக அந்த ராஜ்யத்தை பயன்படுத்திக் கொண்டிருந்தார். அது பேகன் ரோமின் ராஜ்யமாக இருந்தது. ஆனால் பேகன் ரோமன் விழுந்ததினால் பின்னர் ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
வேதாகம தீர்க்க தரிசனத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளபடி நம்முடைய மோசமான உலகத்திற்கான தேவனின் திட்டத்தை அறிய விரும்புகிறீர்களா? உங்கள் மிகப்பெரிய சவால்களுக்கு நடைமுறையான நம்பகமான தீர்வுகள் வேண்டுமா?
ஊக்கமளிக்கும் மற்றும் அறிவூட்டும் ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகள் 27 அழகான வரைகலை மற்றும் நேரடியான பதில்களை புரிந்து கொள்ள எளிதான வகையில் வேதத்தின் அடிப்படையில் சிறப்பான மேலான பாடங்களை வழங்குகின்றது. ஒவ்வொரு ஆய்வு வழிகாட்டியும் உங்கள் வாழ்க்கையின் மிக முக்கியமான உண்மையான பொருத்தமான வேதாகம பதில்களை நோக்கி உங்களை வழிநடத்தும். நான் எப்படி ஆரோக்கியமான ஐக்கியத்தை பெறுவது? இயேசு எப்போது எப்படி மீண்டும் வருவார்? மேலும் இப்படி பல கேள்விகளுக்கு உங்கள் எதிர்காலத்தை வாய்ப்பாக விட்டுவிடாதீர்கள். ஆச்சரியமூட்டும் உண்மைகள் வேதாகம பாட வழிகாட்டிகளிடமிருந்து உங்கள் வாழ்க்கையை சத்தியத்துடன் மாற்றுங்கள். ஆங்கிலம், இந்தி, தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் கிடைக்கிறது. காத்திருக்க வேண்டாம். bookstore.aftv.in என்ற இணையதளம் மூலம் உங்கள் முழுமையான ஆய்வு வழிகாட்டிகளை இன்றே ஆர்டர் செய்யுங்கள். இன்றைய இலவச சலுகையை விண்ணப்பிக்க மறந்து விடாதீர்கள். அது நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். உங்களது தொடர்ச்சியான ஆதரவுக்கு நன்றி. நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை உலகெங்கிலும் கொண்டு செல்கிறதினால் நீங்கள் அடுத்த வாரம் இணைந்திருக்க உதவி செய்து கர்த்தருடைய வேத வார்த்தையில் மூழ்கி அற்புத உண்மைகளை ஆராயச் செய்வோம். இந்த நிகழ்ச்சி அமேசிங் ஃபேக்ட்ஸ் ஊழியத்தின் நண்பர்களால் உங்களிடம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது.